Welcome to my channel mom amma Diy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளாக உள்ள மொபைல் பவுச்சு ஒயரில் எப்படி பின்னலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஒயர் எடுத்துருக்கிறேன். 5 அடியில் 16 ஒயர் எடுத்துருக்கிறேன். அந்த 5 ஸ்கேலில் ஒரு 2 அடி இதே மாதிரி அளந்துக்கிடுங்க. இதே மாதிரி மடித்து அடையாளப்படுத்திக்கிடுங்க. ஒரு பக்கம் 2 அடி இருக்கணும், இன்னொரு பக்கம் 3 அடி இருக்கணும். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிடுங்க. அந்த ரன்னிங் ஒயரையும் நம்ம மடிச்சிருக்க பகுதி வரை அளந்துக்கிடுங்க. 2 ஸ்கேல் இதுவரை அளந்துக்கிடலாம். அளந்து ஒரு நார்மல் not போட்டுக்கிடுங்க. இதே மாதிரி முடிச்சு போட்டுக்கிடுங்க. உங்களுக்கு இந்த முடிச்சு தெரியலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சாதா முடிச்சு எப்படி போடுறதுங்கிறது லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கிடுங்க. இப்போ நாம் ரன்னிங் ஒயரை அடையாளத்துக்கு முடிச்சு போட்டுக்கிட்டோம். அதுக்கடுத்து இன்னொரு வெட்டி வச்சுருக்கிற ஒயர் எடுத்துக்கிடுங்க. அதே மாதிரி அளந்து இன்னொரு நாட் போட்டுக்கிடலாம். இது சிம்பிளாக உள்ள மொபைல் பவுச் தான். கால் ரோல் போதும். இந்த பக்கம் ஒரே அளவாக இருக்கணும். ஒரு பக்கம் 2 அடி இருக்கணும், இன்னொரு பக்கம் 3 அடி. ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக பின்னக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம 3 அடியில் இருக்கிறது நம்ம கவர் பண்ணுறதுக்கு. இப்படியே 16 முடிச்சும் பின்னியாச்சு. இப்போ நம்ம அதுக்கடுத்து இருக்கிற ஒயர்லேயே நாம் கார்னர் திருப்பிடலாம். நான் ஒரு லைன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா 2 லைன் கூட போட்டுக்கிடுங்க. நான் அதிலே கார்னர் திருப்புறேன்.
இப்போ ஒரு கார்னர் திருப்பியாச்சு. இப்போ நம்ம அதே ரன்னிங் ஒயரை வச்சு பக்கத்தில் உள்ள ஒயர் எடுத்து நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கார்னர் திருப்பியாச்சு. இந்த ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம பின்னி இன்னொரு பக்கம் கார்னர் திருப்பிக்கிடலாம். ஒரு பக்கம் 2 ஸ்கேல் அளவு இருக்கணும், இன்னொரு பக்கம் 3 ஸ்கேல் அளவு ஒரே அளவாக இருக்கணும். இப்போ இந்த ரன்னிங் ஒயர்லேயே நம்ம பின்னி ரெண்டாவது கார்னர் திருப்ப போகிறோம். உங்களுக்கு பேஸ் கொஞ்சம் அகலம் தேவைன்னா 2 லைன் கூட நீங்கள் போட்டுக்கிடுங்க. இப்போ இது ரெண்டாவது கார்னர் நான் திருப்புறேன். இப்போ பாருங்கள், 2 கார்னர் நான் திருப்பியாச்சு. இப்போ அந்த ஒயர்லேயே நம்ம சுற்றி பின்னிக்கிட்டு வரலாம். நாம் இந்த பவுச் வந்து ஏணிப்படி நாட்டு போட்டு பின்னணும். உங்களுக்கு ஏணிப்படி நாட்டு எப்படி போடணுன்ட்டு நான் ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன், அதையும் லிங்க்கில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துக்கிடுங்க. பார்த்து அது எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்து இந்த கூடையை போடுங்க, இந்த பவுச்சை போட்டுக்கிடுங்க. இப்படியே சுற்றி இன்னும் கொஞ்சம் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், அடி பாகத்தில் லைன் போட்டு 2 லைன் போட்டிருக்கேன். மேலே வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் நான் ஏணிப்படி நாட் போட்டு நான் பின்னிக்கிட்டு இருக்கேன். இது நம்ம கூடை பின்னுற மாதிரி தான். இன்னும் கூடையில் வந்து நம்ம ஒரே அளவாக வச்சு பேஸ் போடுவோம். இதில் வந்து ஒரு பக்கம் 2 ஸ்கேல், இன்னொரு பக்கம் 3 ஸ்கேல், இதுதான் வித்தியாசம். என்னோட இன்னொரு சேனல் வந்து mom அம்மா டெய்லரிங். அதில் கிட்ஸுக்குள்ளே ட்ரெஸ்ஸு தைக்கிறது பிகினர்ஸ்க்கு போடுறேன். அதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், இதே மாதிரி ஒரே மாதிரி தான் பின்னிருக்கேன். அடிபாகத்தில் 2 லைன் வந்திருக்கு, மேல் பாகத்தில் 8 லைன் க்ரீன் கலரில் ஏணிப்படி நாட்டோட போட்டிருக்கேன். மொத்தம் 10 லைன் வந்திருக்கு உயரம். இப்போ ரன்னிங் ஒயர் க்ரீன் கலரை நாம் கட் பண்ணிடுவோம். இப்போ ரன்னிங் ஒயரை கட் பண்ணிட்டேன். அதை வந்து உள்ளே சொருகிக்கிடலாம். இப்போ பாருங்கள், ரன்னிங் ஒயரை க்ரீன் கலர் ஒயரை சொருகிட்டேன் உள்ளே. அதுக்கப்புறம் இதே மாதிரி 2 ஸ்கேலில் நாம் அளந்து வெட்டினதை உள்ளே சொருகிடலாம். ஒரு நாட் தள்ளி அடிப்பாகத்தில் சொருகிக்கிடுவோம். ஒரு முடிச்சு தள்ளி இன்னொரு முடிச்சில் சொருகிக்கிடுங்க. நாம் கூடைக்கெல்லாம் சொருகிற மாதிரி சொருகணும். எந்த அளவுக்கு உள்ளே சொருக முடியுதோ ஒரு 4 முடிச்சு 5 முடிச்சு சொருகிக்கிடுங்க. மேலே உள்ள ஒரு லைன் மடங்கணும், இந்த பக்கம் மட்டும் சுற்றி இதே மாதிரி சொருகிக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கமாக நான் சொருகிட்டேன். இதே மாதிரி ஒரு சைடு மடங்கியிருக்கும். இப்போ இன்னொரு சைடு எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நான் சொருகிட்டேன். இன்னொரு பக்கம் நாம் கவர் பண்ணுறதுக்கு 3 ஸ்கேலில் விட்டுருக்கோம். இதே மாதிரி ஒரு பக்கம் மடங்கியிருக்கும். இப்போ இன்னொரு பக்கம் பின்னுறதுக்கு நாம் ரன்னிங் ஒயரை க்ரீன் கலர் எடுத்துக்கிடுவோம். எடுத்து ஒரு 10 சென்டிமீட்டர் அளவு விட்டுக்கிடுவோம். 10 சென்டிமீட்டர் அளவு விட்டு நாம் சாதா முடித்து ஒவ்வொரு ஒயரையாக எடுத்து பின்னணும். இது வந்து கவர் பண்ணுறதுக்கு நான் 2 கலரில் பின்னியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரே கலரில் பின்னாலும் நல்லா தான் இருக்கும். இப்படியே க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரை லாஸ்ட் வரை பின்னி அந்த பக்கமும் ஒரு 10 சென்டிமீட்டர் அளவு விட்டு வெட்டிக்கிடுங்க.
இப்படியே பின்னி லாஸ்ட்டு ஒரு 10 சென்டிமீட்டர் அளவு விட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஆரம்பத்துலேயும் ஒரு 10 சென்டிமீட்டர், முடிக்கும்போதும் ஒரு 10 சென்டிமீட்டர் அளவு விட்டு வெட்டிக்கிடுங்க. இதே மாதிரியே ஒவ்வொரு தடவையும் ரன்னிங் ஒயரை அளந்து நான் 11 லைன் போட்டிருக்கேன். இந்த பக்கம் 10 சென்டிமீட்டர் இருக்கும், இன்னொரு பக்கமும் 10 சென்டிமீட்டர் அளவு விட்டுருக்கேன். இப்போ 11 லைன் இது மூடிக்கு போட்டிருக்கேன். இதை வந்து கவர் பண்ணுறதுக்கு இப்போ இந்த அளவு இருக்கும், இந்த அளவு போதும். இப்போ இந்த சுற்றி இருக்கிற ஒயரையெல்லாம் சொருகிடலாம். இது வந்து அடுத்த முடிச்சிலேயே சொருகுங்க, ஒரு நாட் தள்ளி சொருக வேண்டாம். இந்த 3 பக்கமும் அடுத்த நாட்டிலேயே சொருகி ஒரு 4-5 ஒயர் எந்த அளவுக்கு சொருக முடியுதோ அந்த அளவுக்கு சொருகிக்கிடுங்க. இப்போ பாருங்கள், 3 பக்கமும் நான் சொருகிட்டேன். இதே மாதிரி அடுத்த லைன்லேயே அடுத்த முடிச்சிலேயே சொருகிக்கிடுங்க. உள்ளேயும் நான் சொருகிட்டு கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி இருக்கும். அடிபாகத்தில் 2 லைன் வந்திருக்கு, மேலே 8 10 லைன் வந்திருக்கு. இதில் வந்து மேக்னெட் பட்டன் வச்சு ஒட்டிக்கிடலாம். கைப்பிடி எப்படி போடலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 சைட்லேயும் இதே மாதிரி டேப் எடுத்துக்கிடுங்க. ஒரு 1/4 இன்ச் அகலம். இது நம்ம கூட பின்னுற டேப்பு ஒரு ஸ்கேல் அளவு எடுத்துக்கிடுங்க. ஒரு ஸ்கேல் அளவு எடுத்து அதுக்கப்புறம் அதை உள்ளே வச்சு பின்னுறதுக்கு ஒயர் எடுத்துக்கிடுங்க. 1 2 3 4 4 ஸ்கேலில் 2 ஒயர் எடுத்துக்கிடுங்க. இதே மாதிரி நான் 2 கலரில் 2 ஒயர் எடுத்திருக்கேன். அதை எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதே மாதிரி சைடில் ரெண்டாவது நாட்டில் இதே மாதிரி ஒரு ஹோல் தள்ளி ஒயரை சொருகிக்கிடுங்க. 2 ஒயரையும் ரெண்டு ஒயரையும் இதே மாதிரி சொருகி ஒன்று போல் வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் இந்த டேப்பை நடு பாகத்தில் வச்சுக்கிடுங்க, அந்த ஒயருக்கு நடுவில். ஏற்கனவே இந்த கைப்பிடியை நாம் போட்டிருக்கோம். சின்னதாக மொபைல் பவுச்சுக்கு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ க்ரீன் கலர் ஒயர் மாற்றி போடணும். ஒன்று கீழே ஒன்று மேலே. இதே மாதிரி ரெண்டு ஒயரையும் போடணும். இப்போ க்ரீன் கலரை இதே மாதிரி இன்ட்டு மாதிரி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர் ஒயரை க்ரீன் கலர் ஒயர் கீழே இருக்கும்போது ஆரஞ்சு கலர் ஒயர் மேலே இருக்கணும். இப்படி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும். அதுக்கடுத்து இந்த இடது பக்கம் இருக்கிற ஒயர் எடுங்க. எடுத்து அதையும் அடி பாகத்தில் சுற்றணும். இது ஈஸியாக போடக்கூடிய கைப்பிடி, பிகினர்ஸ் கூட ஈஸியாக போட்டுடலாம். ஒரு டைம் ரெண்டு டைம் போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நடு பாகத்தில் வலது பக்கம் இருந்து இடது பக்கம் கொண்டு வரும்போது ஒரு ஒயரை ஸ்கிப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், ஆரஞ்சு கலர் ஒயர் இடது பக்கம் இருக்குது. அதை வலது பக்கம் கொண்டு வரும்போது ஒரு க்ரீன் கலர் ஒயரை ஸ்கிப் பண்ணிடணும். நான் நடு பாகத்துலேருந்து இப்போ க்ரீன் கலரை எடுக்கிறோம். அதுக்கப்புறம் க்ரீன் கலர் இடது பக்கம் இருந்து வலது பக்கம் வரும்போது நடுவில் கொண்டு வந்து இடது பக்கமாக வரணும். இப்படியே தான் லாஸ்ட் வரை பின்னணும். அதுக்கப்புறம் க்ரீன் கலர் ஒயர் இப்போ அடி பக்கம் கொண்டு வந்துட்டோம். இப்போ நடுவில் அதே ஒயரை நம்ம எடுத்துடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து இது வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். பார்ட் 1 பார்ட் 2வும் போட்டிருக்கேன். அதை வேணாலும் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அது பார்ட் 1 பார்த்தாலே நாம் அந்த பவுச்சை பின்னிடலாம்.
இந்த கைப்பிடி வந்து பட்டையாக நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கு கொடுக்க வேண்டியது இருந்தால் நீங்கள் நீளமாக டேப் எடுத்துக்கிடுங்க. ஒயரு அதிகமாக எடுத்து நீளமாக கைப்பிடி போட்டுக்கிடுங்க. 2 ஸ்கேல் அளவு டேப் எடுத்து ஒயரு கூடுதலாக எடுத்துக்கிடுங்க. நீளமாக கைப்பிடி வேணும்னா. பாருங்க, இந்த அளவு போதும். இப்போ இடது பக்கம் இருக்கிற அதை ரெண்டாவது நாட்டில் ஒரு நாட் தள்ளி ஹோலில் ரெண்டு ரெண்டு பேராக உள்ளே விட்டுக்கிடுங்க. உள்ளே விட்டு கட்டி சொருகிடலாம். இதே மாதிரி உள்ளே சொருகிருங்க. இப்போ பாருங்கள், உள்ளே நான் சொருக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பக்கமும் நாம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்க டேப்பை கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், சிம்பிளாக உள்ள கைப்பிடி இந்த பவுச்சுக்கு போட்டாச்சு. கைப்பிடி பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. Thank you for வாட்சிங்.